நற்பவி. ஸ்ரீ காகபுஜுண்டரின் பெருநூல் காவியம் 1000 மூலமும் உரையும் பாடல் 89. கல்லானி கட்குடிக்கும் வெறியும் தள்ள கர்மமென்ற மனதறிய உள்ளே நிற்க பிள்ளாய் நீ சம்பந்தி ஆளாய் நில்லு பேச்சறிந்து என்னுடனே கலந்து நில்லு வில்லை போல் நீ வளையா நிமிர்ந்து நின்றால் விரைகில்லா தீயிடுவோம் வாக்கால் நாவால் கொல்லவே நின்றதொரு நமனை கொள்வோம் குமரியர்கள் சித்திரத்தை பேசுவோமே. திருடா, நீ மதுவை குடித்து அதனால் வரும் போதை வெறியை புறந்தள்ளி ஒதுக்கு. ஆணவம், கன்மம், மாயை என்ற மும்மலங்களையும் வாசியினால் நீக்கி மனதின் உள்ளேயே நின்றால் அப்போதை மயக்கத்தை விட மேலான இன்பத்தை நீ அறியலாம். என் பிள்ளையாய் நீ இருக்க திருமணத்தில் முதல் ஆளாய் நிற்கும் சம்பந்தியைப் போல் நான் சொன்ன யோக ஞான சாதனையில் முதல்வனாக நீயாவாய். நான் சொல்லும் சொல்லை அறிந்து ஞானத்தில் என்னுடனே கலந்து வாசியில் நில்லப்பா. வில்லை போல் வளையாது ஆசனத்தில் நிமிர்ந்து அமர்ந்து யோக ஞான சாதனையில் நீ நின்றால் விறகில்லா தீயாக விளங்கும் சோதியில் உன்னை சேர்த்து இரவாநிலை அடையச் செய்வேன். என் வாக்கில் உள்ள சூட்சமத்தை அறிந்து உன்னாக்கில் ஊதும் முறையறிந்து ஊதி வாசியை வலுப்படுத்தினால் உன்னை கொல்ல உன் உள்ளேயே கோழையாய் நின்றிருக்கும் யமனை கொல்லும் வழியை அறிந்து இரவாநிலை அடையச் செய்குவோம். இனி பெண்களின் விசித்திர குணங்களை பேசுவோம் கேளப்பா. அன்பே சிவம், அன்பே சிவம்.